யமனிடம் போராடி கணவனின் ஆயுளை மீட்டெடுத்த சாவித்திரி தேவி கதை. நோன்பு என்பது கணவனின் நீடித்த ஆயுளை வேண்டி பெறும் நோன்பாகவே பெரும்பாலும் சொல்லப்பட்டு வருகிறது. சாவித்திரியின் கதையை உற்று நோக்கினால் இதை அறியலாம். ஆனால் அது மட்டுமே அதன் பயனல்ல. ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீடும் பிறந்த வீடும் இரு கண்கள் என்பார்கள். அந்த இரு வீடுகளும் சகல செல்வங்களையும் பெற்று செழிக்கச் செய்யும் ஒரு நோன்பாகவே karadaiyannombu அமைகிறது. கதையை உற்று நோக்கினால் இதை அறியலாம். துய்மத்சேனன் என்னும் சால்வ நாட்டு மன்னன் பகைவர்களிடம் போரில் தோல்வியுற்று காட்டில் தன் மனைவி மற்றும் மகன் சத்தியவானோடு வாழ்ந்து வந்தான். சத்தியவான் பேரழகு கொண்ட ஆண்மகன். அந்த காட்டுக்கு தன் தந்தை அஸ்வபதியோடு வந்த சாவித்திரி சத்தியவானின் அழகிலும் அவன் தன் பெற்றோருக்கு செய்யும் பணிவிடைகளிலும் அவர்களிடம் காட்டும் பணிவிலும் மனதை பறிகொடுத்து அவன் மேல் காதல் கொள்கிறாள். சத்தியவானை திருமணம் செய்து கொள்ளும் தன் விருப்பத்தையும் தன் தந்தையிடம் தெரிவிக்கிறாள். அந்த நேரம் அங்கு வந்த நாரத மகரிஷி சத்தியவானின் ஆயுள் இன்னும் 12 மாதங்களே என சொல்லி எச்சரிக்கிறார். மனதில் நினைத்தவனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த சாவித்திரி தன் தந்தையிடம், தந்தையே, சத்தியவானை நான் மனதால் கணவனாக நினைத்து விட்டேன், மணந்தால் அவரையே மணப்பேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டாள். மகளின் மன உறுதியை நன்கு அறிந்த அஸ்வபதி வேறு வழியின்றி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். நாரத மகரிஷி சாவித்திரியிடம், சாவித்திரி, நான் சில நோன்பு முறைகளை உனக்கு உபதேசிக்கிறேன். நீ அதை பக்தி பூர்வமாக கடைபிடித்தால் அம்பாள் மனம் மகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழித்து நன்மைகளை அருள்வாள் என்று கூறினார். சாவித்திரியிடம் நாரதர் உபதேசித்த நோன்பை கடைபிடித்தாள். சத்தியவான் உயிர் பிரியும் நாளும் வந்தது. சாவித்திரி மனம் தளராமல் நோன்பை கடைபிடித்தாள். நோன்பு முடியும் தருவாயில் சத்தியவான் மயங்கி சரிந்தான். அப்போது யமதர்மராஜன் சத்தியவானின் உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வந்தான். ஒளி வீசும் தேகத்தோடு தோன்றிய யமனை கண்டு சாவித்திரி வணங்கினாள். தாங்கள் யார் என கேட்டாள் சாவித்திரி. நான் யமன் என்று பதிலளித்தார். பொதுவாக மானிட உயிர்களை கவர்ந்து செல்ல உங்கள் சேவகர்களான யமகிங்கர்கள் தானே வருவார்கள், தாங்களே வந்தது ஏன் என்று சாவித்திரி கேட்டாள். அதற்கு யமன், சத்தியவான் தர்மத்தில் தலை சிறந்தவன் என்பதால் அவனை சேவகர்கள் அனுப்பி அழைத்தல் தகாது என்று நானே வந்தேன் என்று பதில் அளித்து சத்தியவானின் உயிரை கவர்ந்தான். ஆனால் மனம் தளராத சாவித்திரி தான் கடைபிடித்த நோன்பு மகிமையால் கிடைத்த ஆற்றலை கொண்டு யமனை பின்தொடர்ந்தாள். சாவித்திரி தன்னை பின்தொடர்வதைக் கண்டதும் மனம் இறங்கிய யமன் ஒரு வரம் தருவதாகவும் சத்தியவானின் உயிரை தவிர எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று கூறினார். நாட்டையும் இழந்து பார்வையும் இழந்து காட்டில் ஆசிரமத்தில் வாழும் தனது மாமனாரும் சத்தியவானின் தந்தையுமாகிய துய்மத்சேனன் மீண்டும் ஆட்சியையும் பார்வையும் பெற வேண்டும் என்று வேண்டினாள். அதற்கு யமன் தந்தேன் என்று சொல்லி நடக்க ஆரம்பித்தான். மீண்டும் சாவித்திரி பின் தொடர்ந்தாள். மறுபடியும் சாவித்திரி தன்னை தொடர்வதைக் கண்ட யமன் அவளிடம், நீ மிகவும் களைத்திருப்பதால் என்னை தொடர வேண்டாம் என்று சொன்னான். அதற்கு அவளோ, என் கணவன் இருக்குமிடத்தில் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி களைப்பு ஏற்படும் என்று பதிலளித்தாள். கணவன் மீதான அவளின் பாசத்தை கண்ட யமன், உத்தமியே, உனக்கு மீண்டும் ஒரு வரம் தருகிறேன். சத்தியவானின் உயிரை தவிர வேறு எதுவேனாலும் கேள் என்று கூறினார். சாவித்திரியும் தன் தந்தைக்கு அரசாள ஆண் வாரிசு இல்லாததால் அவருக்கு ஆண் வாரிசு தேவை என்று கேட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று யமன் வாக்களித்தான். யமன் செல்லும் பாதையிலே தொடர்ந்து சென்றாள் சாவித்திரி. மீண்டும் அவளோடு பேசிய யமன் அவளின் வாக்கு வன்மையிலும் மன உறுதியிலும் மனம் மயங்கி, இன்னொரு வரம் தருகிறேன். சத்தியவான் உயிரை அன்றி வேறு ஏதாவது கேள் என்றான். சாவித்திரியும் யமனை பலவாறு துதித்து போரில் பின்வாங்காத வீரம் உடைய குமாரர்கள் எனக்கு புத்திரர்களாக வேண்டும் என்று கேட்டாள். சாவித்திரியின் சாமர்த்தியமான பேச்சை கேட்ட யமன் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மேலும் நடந்தான். சாவித்திரியோ தொடர்ந்தாள். யமனுக்கு சாவித்திரியின் பொறுமையைக் கண்டு மனம் இளகியது. அவன் சாவித்திரியுடன் இன்னும் என்ன வரம் வேண்டும் என்றான். அதற்கு சாவித்திரி, ஏற்கனவே நீங்கள் தந்த வரமாகிய புத்திர பாக்கியம் எனக்கு என் கணவன் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? எனவே அவனை மீண்டும் உயிர்ப்பித்து ஆயுளையும் நீட்டித் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். யம தர்மராஜன் இதற்கு மேலும் அவள் பொறுமையை சோதிக்க விரும்பாமல் தந்தேன் என்று சொல்லி மறைந்தார். சத்தியவான் உறக்கத்தில் இருந்து எழுபவன் போல் எழுந்தான். அவள் பெற்ற வரத்தின்படி அவள் மாமனார் பார்வை பெற்று பலசாலியானார். இழந்த ராஜ்யத்தை மீட்டார். சாவித்திரியின் தந்தைக்கும் ஆண் வாரிசு ஏற்பட்டது. சத்தியவானும் சாவித்திரியும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சாவித்திரி தன் கணவனின் உயிரை காக்க செய்த நோன்பே karadaiyan nombu. இந்த நோன்பை பெண்கள் மேற்கொண்டு வேண்டிக் கொள்ள தீர்க்க சுமங்கலி பாக்கியம் மட்டுமின்றி புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அனைத்து வளங்களும் கிடைக்க செய்யலாம். மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் நோற்கப்படுவது karadaiyan nombu. மாசி மாத கடைசி நாள் இரவு ஆரம்பித்து பங்குனி முதல் நாள் காலையில் முடிப்பர். இந்த நோன்பை காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்றும் சொல்வார்கள். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக karadaiyan nombu அனுஷ்டிக்க வேண்டும். karadaiyan nombu இந்த ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வருகிறது.